ஹாய், இன்னைக்கு வந்து லன்ச் ரெசிபி பார்த்தீங்கன்னா சண்டே நான்வெஜ் செய்யக்கூடாது. ஸோ நான்வெஜ் செய்யாமல் நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு பன்னீரில் வந்து புலாவ் செஞ்சோம் இன்னைக்கு. தக்ஷி லக்ஷனா யாருமே வரல, நான் மட்டும்தான் செஞ்சேன் இன்னைக்கு. எல்லோரும் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் எக்ஸாம் வேறு இருக்கா, தக்ஷி படிச்சுட்டு இருந்தா, ஸோ நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியாச்சு. இந்த பன்னீர் புலாவ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பன்னீர் வாங்கிட்டு அதை கொஞ்சம் பட்டர் போட்டு, பட்டர் இல்லைன்னா நெய் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. என் வீட்டில் பட்டர் இருந்துச்சு. இந்த தக்ஷிக்கு வாய்ப்புண் வந்ததுனால பட்டர் போட்டு அந்த வாயில் பட்டர் போட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டோம்னா அந்த வாய்ப்புண் ஆறும்னு சொல்லிட்டு பட்டர் வாங்கினதுனால பட்டர் இருந்துச்சு, அதனால நான் பட்டர் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பன்னீர் புலாவ் ட்ரை பண்ணுறோம். ஆனால் சூப்பராக வந்தது. இந்த பட்டர் போட்டுட்டு அதில் ஒரு பிஞ்ச் வந்து மசாலா தூள், ஒரு பிஞ்ச் வந்து உங்களுக்கு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் வந்து சாம்பார் தூள், அதாவது மல்லித்தூள் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது எல்லாம் போட்டு ஒரு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இன்றைக்கி ஆக்சுவலாக சண்டே எல்லாமே லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஏஞ்சதே மார்னிங் நைன் தேர்ட்டிக்கெலாம் ஏஞ்சோம் எல்லாம். நைட்டு ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் படம் பார்த்தோம் எல்லாம். டிஸ்னி ஹாட் ஸ்டார் இருக்கு இல்லையா, அதில் my perfect husband சொல்லிட்டு ஒரு சீரீஸ், வெப் சீரிஸு சூப்பராக இருந்தது படம். செம காமெடி. ஒன் தேர்ட்டிக்கு தான் படம் முடிஞ்சு அப்புறம் டூ ஓ கிளாக் தான் படுத்தோம் எல்லாம். படுத்து காலைல எந்திரிக்கல நைன் தேர்ட்டி ஏஞ்சி இன்னைக்கு காலையில் வந்து சாம அரிசியில் வெண்பொங்கல் வச்சு சாப்பிட்டாச்சு. வெண்பொங்கல் சாப்பிடையில டென் தேர்ட்டி ஆகிடுச்சு, ten thirty ten forty five ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ஒன் தேர்ட்டிக்கு தான் செய்யவே ஆரம்பித்தோம். செஞ்சு இப்போ சாப்பிடவே த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு, த்ரீ தேர்ட்டி ஆகிடுச்சு. சண்டே எல்லாமே லேட்டாக தான் இருக்கும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பிரியாணி கேட்டாங்க, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது இந்த ஒன் மந்த் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அதனால் பிரியாணி வேணும் பிரியாணி வேணும், சரி ஒரு நாள் பன்னீர் புலாவ் செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு பன்னீர் புலாவ் ட்ரை பண்ணோம். கொஞ்சம் அந்த பிரியாணி மாதிரி இருக்கும்ல அவங்களுக்கு சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆஸ் யூஷுவல் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொருத்தர் வந்து வெங்காயம் தக்காளி போடாமல் வெறுமனை வந்து பன்னீர் போட்டு அப்படியே மசாலா போட்டு ரைஸ் போட்டு புதினா கொத்தமல்லி இஞ்சி பூண்டு போட்டாங்க. ஸோ நான் கொஞ்சம் தக்காளி வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி மாதிரி இருக்கும்னு சொல்லி நான் தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்து ட்ரை பண்ணோம். பட் நல்லா தான் இருந்தது.
இது ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அது சட்டியில் ஒட்டிக்கும். அதனால நீங்கள் உடனே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம புலாவ் செய்ய ரெடி பண்ணலாம். அதுக்கு குக்கரில் தான் செய்யணும். அது அது குக்கர் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். குக்கரில் ஆயில் ப்ளஸ் வந்து நெய் ரெண்டுமே போட்டுக்கணும். ஆயில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டிங்கன்னா நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி பட்டர் வேறு இருக்குது, அதில் சேர்த்துருக்கோம்ல, அதனால நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நான் எப்போதுமே பிரியாணி மசாலா நுணுக்கி வச்சுருப்பேன். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி அதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி ஒரு கப்பில் வச்சுருக்கேன் பாட்டிலில். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அதை ஆட் பண்ணிவிட்டு பிரி பிரியாணி இலை ஒரு நாலஞ்சு பிரியாணி இலை, முந்திரி பருப்பு கொஞ்சம் இது போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் புலாவ்னால முந்திரி பருப்பு, அப்புறம் பிரிஞ்சி பிரியாணி இலை அதையும் போட்டுட்டு அது ஃப்ரை ஆகும்போது பச்சை மிளகா வெங்காயம் போட்டு நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணணும். ஆனியன் பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். எப்போதும் சொல்கிற மாதிரி ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கணுன்னே அதுக்கப்புறம் காய் கொஞ்சம் கேரட்டு பீன்ஸு போட்டால், பட்டாணி போட்டால் நல்லாயிருக்கும். பட்டாணி இல்லை, அதனால் கேரட்டு பீன்ஸு அதையும் போட்டு தக்காளியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு சாம்பார் தூள் சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அவளுக்கு தக்ஷிக்கு வாய்ப்புனால நான் சேர்க்கலை, இல்லாட்டி ரெண்டு மூணு ஸ்பூன் போடுவேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும் ஆஃப் ஸ்பூன் தான் போட்டேன். ஏன்னா பச்சை மிளகா வேறு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, இல்லாட்டி காரத்துக்கு நல்லா ரெண்டு மூணு ஸ்பூன் போடுவேன். பிரியாணி தக்காளி சாதம் எதுனாலும் அவளுக்கு கொஞ்சம் வாய்ப்புண்ணு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிட்டு வருது. ஸோ அதனால் ஒரு ஆஃப் ஸ்பூன் மட்டும் சாம்பார் தூள் தான் போடுவேன். இல்லை மல்லித்தூள் மிளகாத்தூள்னாலும் நீங்கள் ஆஃப் ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து பன்னீர் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கொத்தமல்லி புதினா அரைச்சி போடுவேன். பட் இதில் வந்து அப்படியே கட் பண்ணி போடுவோம், அது சாதத்தில் வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு நாள் கட் பண்ணி போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போது மூணு டம்ளர் அரிசி வச்சுருக்கோமா, ஸோ that ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு கிளாஸுக்கு ரெண்டு அரிசி வந்து நான் எப்போதுமே ஒரு ஆஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருவேன். அப்போ தான் வந்து அரிசி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும், வெந்தும் இருக்கும் நல்லாவே. தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு. நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வச்சிங்கன்னா ஒன்றுக்கு ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் வைக்கணும். பாஸ்மதி ரைஸ் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். பாஸ்மதி ரைஸ் ஒரு தடவை செஞ்சு அது சொதப்பில்ல, பட் ஆனால் அவங்களுக்குலாம் யாருக்கும் பிடிக்கல. அந்த ரைஸ் நீட் நீட்டமாக இருக்குது, வேகாமல் இருக்க மாதிரி இருக்கு. அதனால பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணவே மாட்டேன். என்னைக்காச்சும் சாப்பிட்ணுன்னா சீரக சம்பா ரைஸ் வாங்கி அதில் பிரியாணி செய்வோம். ஸோ இது நார்மல் ரைஸே ஊற வச்சிங்கன்னா பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும், ரைஸ் மாதிரி. இதை கிண்டி விட்டுட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு மூணு விசில் விட்டால் கூட போதும். இது புலாவ்னால கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்தது, அதனால மூணு விசில் தான் நான் அன்றைக்கி விட்டேன், நல்லா இருந்தது. உப்பு போட்டு மூடி வச்சிடலாம் குக்கர். நல்லா இருந்துச்சு, மூணு டம்ளரே சரியா இருந்தது பிரியாணி. ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சாச்சு. இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுட்டு அதெல்லாம் கட் பண்ண உட்காந்தோன்னா அதை கட் பண்ணுறதுக்கும் அந்த மசாலா வறுக்கிறதுக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். அந்த ஆஃப் அன் ஹவரில் அரிசி ஊறிடும். அரிசி ஊறலைன்னா நல்லாவே இருக்காது சாப்பாடு, இந்த சாப்பாடுலாம். ஓ விட்டு மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு, அவ்வளோதான். மூடி வச்சுட்டு மூணு விசில். இப்போ புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி உதிரி உதிரியா வந்திருக்கு பாருங்க, சூப்பரா இருந்தது இன்னைக்கு புலாவ். அந்த பன்னீர் நான் நினைச்சேன் பன்னீர்லாம் கரைஞ்சிடுங்க குக்கர்ல வச்சோன்னா அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனா பன்னீர்லாம் எதுவுமே கரையில, ரொம்ப சாஃப்டா சூப்பரா வெந்திருந்தது பன்னீரும். இது last year last week biryani செஞ்சு தக்ஷிக்கு அந்த கப்பில் போட்டு ரவுண்டாக வச்சேன்ல, அது லக்ஷனாக்கு வைக்கல. போன தடவை எல்லாம் பசி நல்லா சாப்பிட்டு இந்த தடவை எனக்கு அந்த கப்பில் அதே மாதிரி போன தடவை வச்ச போன தடவை வச்ச அவளுக்கு எனக்கு அதே மாதிரி வை அதே மாதிரி வைன்னு சொல்லி லக்ஷனா ஒரே அட்டம். அதனால கப்பில் போட்டு அவளுக்கு அந்த ஷேப்பாக வச்சு தந்தேன்.
நல்லா இருந்துச்சு புலாவ். ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருந்தது. இது ஆக்சுவலாக இந்த புலாவ் காரம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் போல். நல்லா இருந்தது. தொட்டுக்க சைடிஷ்லாம் எதுவும் செய்யலை, தயிர் பச்சடிலாம் ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சா, அப்படியே சாப்பிட்டாங்க. அப்படியே நல்லா தான் இருந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் இதே மாதிரி இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கு, இவளுக்கு, அவளுக்கு மூணு பேத்துக்கு இதே மாதிரி கப்பில் வச்சு தரணும். சரின்னு கப்பில் வச்சு கொடுத்தோம். அவள் வந்து டெக்கரேஷனுக்கு மேலே பன்னீர்லாம் எடுத்து வைனாளுங்க, டெக்கரேஷன் பண்ணணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.